காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும், அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும். இந்த கா காசும் அரை காசும் கவர்மெண்ட் கொடுத்தது நீதாங்கிற எண்ணம் உனக்கு வரல, உனக்கு அந்த புரிதல் இல்ல. இப்ப அண்ணன் என்ன செய்யறேன், கா காசு இல்ல அரை காசு இல்ல முழு காசு தரேன் இங்க வா. வேளாண்மை செய்வது அரசு பணி, கவர்மெண்ட் வேலை. டாஸ்மாக்ல ஊத்தி கொடுக்கறதே கவர்மெண்ட் வேலைனா வேளாண்மை செய்வது அரசு பணி. மளிகை கடையில போய் கர்நாடக பொன்னி கிடைக்குமான்னு கேட்கிற, அவன் மயிர் நாடா காவிரியில தண்ணி தெரியுமா? அவன் கர்நாடக பொன்னிக்கு தமிழ்நாட்டில் மதிப்பு இருக்குன்னா அந்த பொன்னியை விளை வைக்கத்தானே தண்ணியை வச்சுக்கிற நினைப்பான். உனக்கு எப்படி தண்ணி கொடுப்பான்? Medical tax, education tax, water tax, road tax, வீட்டு வரி, எல்லாவற்றுக்கும் வரி கொடுத்து விட்ட பிறகு அதை தனியார் முதலாளியிட்ட காசு கொடுத்து தான் தரமான மருத்துவத்தை பெற முடியும், தரமான தண்ணீரை குடிக்க முடியும் என்ற நிலை இருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை கற்றறிந்த சான்றோர்கள், அறிவில் சிறந்த என் பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்க. என் மக்களுக்கு நானே சிலிண்டர்ல கொடுக்குறேன். இந்த மயிராண்டி போல மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், என் பூமி தாயின் ஈரக்கொலை, அவளுடைய இதயம் சிறுநீரகத்தை புடுங்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை, தூக்கிட்டு ஓடுறா, அவ்வளவுதானே. தீர்ந்து விடுகிற வளத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுகிறார்கள். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட குடியேறிவிட முடியும். ஆனால் நெய்வேலியில் நீ நிலக்கரியை சுரண்டி எடுத்து விட்ட நிலத்திலே என் மக்களை மறுபடி குடியேற்ற முடியுமா என்று நீ யோசிச்சுப்பார், முடியாது. இப்ப என்ன செய்வ? நிலக்கரி பழுப்பு நிறுத்து, ஸ்டாப். சூழியலுக்கு தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி. பேராபத்தை உருவாக்குற மின்சாரம் அணு உலை, பேராபத்தை உருவாக்குறது அனல். அது வெளியிடுகிற உலர் சாம்பலை எங்கு கொண்டு கொட்டுவாய்? எண்ணூருக்கு வா, அனல் மின்சாரத்தின் நிலையத்தை பார். அது கொட்டுகிற கழிவை எல்லாம் உலர் சாம்பலை கொட்டி என் நிலத்தை எப்படி நாசமாக்கி வைத்திருக்கார்கள். ஒரே ஒரு முறை எண்ணூரில் வந்து பார். மின்சாரத்துக்கு என்ன பண்ணுவாய் சீமான்? கடல் அலையில் தயாரிப்போம். காற்றாலை மின்சாரம் தனியா இருக்கு. தீர்ந்து விடுகிற வளம் அல்ல காற்று, தீர்ந்து விடுகிற வளம் அல்ல சூரிய ஒளி. சூரிய ஒளியில் மின்பூங்கா. இயற்கைக்கு எந்த கேடும் அல்லாத தீர்ந்து விடாத வளத்திலே தயாரிக்கிற இந்த காற்றாலை சூரிய ஒளியை தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த இந்த அரசு கேடு கட்ட அரசுகள். பேராபத்தை விளைவிக்கிற அணு உலை, அனல், நெய்வேலியை அரசு வைத்திருக்கிறது. ஏனால் எதிர்த்து போராடினால் அடக்கி ஒடுக்கி துப்பாக்கி சூட்டை நடத்தி உள்ளதல்ல. இப்ப கை காலில் விலங்கு இருந்தா அண்ணன் வெட்டி விடலாம், தம்பி வெட்டி விடலாம், தங்கச்சி வெட்டி விடலாம். ஆனா மூளைக்குள்ள விலங்கு இருக்கு, சிந்தனையில் விலங்கு இருக்கு, அழுக்கு படிஞ்சிருக்கு. அதை நீதான் அந்த விலங்கை தூக்கி எறியணும், நொறுக்கி எறியணும், வேற வழியே கிடையாது. நீதான் அதை செய்யணும். நான் எங்க போய் செய்யறது?
உலகப்பெரும் அறிஞர்கள் உனக்கு கொட்டி வைத்திருக்கிற அந்த சிந்தனை, வழங்கி சென்றிருக்கிற அந்த அறிவார்ந்த தத்துவ கோட்பாடுகளை வாசி, படி. நமது முன்னோர்கள் நமக்கு தராததா? நான் படிக்கும்போது வியந்தேன். திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். இந்த கோட்பாட்டை படித்த யாருமே வியப்பான். திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். ஃப்ரீ பிளானிங் இல்லைன்னா ஃபிளாப், அது தோத்துருது, ஃபெயில் ஆயிருது. அப்ப முதல்ல திட்டமிடணும். அப்படி தவறும் போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம்ங்கிறான். இது எவ்வளவு பெரிய தத்துவம்! இவன் பரம்பரை பிறப்பதற்கு முன்பே நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நம் மூதாதை எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்குன்னு பாடிட்டு விட்ட. நீ படிச்ச, அதன்படி நடந்தியா? நடந்தியா? தோல்விக்கு இரண்டே காரணங்கள் தான். ஒன்று யோசிக்காம செய்யறது, யோசிச்ச பிறகு செய்யாம இருக்கிறது. இது யாரு? பகவான் கிருஷ்ணர். கன்ஃபியூஸ் சொல்றான். சரியென்ற பெற்ற பிறகு அதை செய்யாமல் இருப்பது தோல்விக்கு காரணம். அது அதுதான் தோக்குதுன்றான். சரின்னு பட்டுச்சுன்னா செஞ்சிடறான்றான். எல்லா அறிஞர்களும் சொன்னதை நீ படிச்சுக்கிட்டே வா. இதே நம்ம பாட்டை என்ன சொல்றான்? செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடுங்கிறான். உலக பேரறிஞர் தோன்றுவதற்கு முன்பு தோன்றிய நம்மோதாதை சொன்னதை விடவா நமக்கு தத்துவம் வேணும், வழிகாட்டுதல் நெறி வேணும்? ஆனால் நாம எதையுமே உள்வாங்கலைங்கிறதான் பிரச்சனை. உங்கள் பிள்ளைகள் எவ்வளவு போதிக்கிற உங்களுக்கு, இதை விட யாரு கற்பிப்பா? எங்களை விட உங்களை பேரன்பு கொண்டு காதலிக்க யாராவது இருக்காங்களா? எங்களுடைய கோபம் என்பதே உங்கள் மேல் இருக்கிற அன்புதான் எங்கள் கோபத்துக்கு காரணம். ஐயோ, என் மக்கள் இன்னும் இப்படி அவதியுறுகிறார்களே, இப்படி அப்படி ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்தி நிற்கிறார்களே, இது ஒரு தன்மான இழப்பாயிருச்சே, மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த கூட்டம் மானங்கட்டு நிக்கிதே. அப்படிதான் ஒரு காட்சி, ஒரு காட்சி வீட்டுல நெருப்பு எரிஞ்சிருது, ஒரு தங்கச்சி சிக்குன்றா. பாரு உன்னுடைய இலக்கியத்துல பாரு, சிக்குன்றா. அப்ப அவ அந்த உடைகளை எல்லாம் கலட்டி விட்டுட்டு உடையில நெருப்பட்டுருது, பத்துட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வர்றா தப்பிக்கலான்ட்டு. நாலஞ்சு அண்ணன்மாருக தங்கச்சி உள்ள மாட்டிக்கிட்டா. அப்ப அவ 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 அவளை உயிரை காப்பாத்தணும். அப்ப உடைகள் இந்த போர்வை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு துணிகளை எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க அவளை காப்பாத்த. அவ அந்த வீட்டை விட்டு ஓடி வர்றா. உடலை உடலில் துணி இல்லை.
தன்னை நோக்கி வர அண்ணங்கள்கிட்ட அவ உடல் உடல்ல உடல்ல துணி இல்லாம நிக்கிறதுக்கு பயந்துகிட்டு திருப்பி எந்த தீயிலிருந்து தப்பிச்சு வந்தாலோ அதே தீயிலே வேகமா போய் மா பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்டார். அந்த மான மரத்தி வழியில் வந்தவர்களா நாம் என்பதை பார். உயிரை விட மானம் பெரிதென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம். உன்னுடைய முன்னோர்களை பார். தீரன் சின்னமலைகிட்ட போ, மருதுபாண்டிகிட்ட போ, அழகுமுத்துக்கூர்கிட்ட போ, சுந்தரலிங்கத்துக்கிட்ட போ, பாட்டியார் வேலுநாச்சியார்கிட்ட போ, புலித்தேவன்கிட்ட போ, எல்லாரையும் பார், எல்லாரையும் பார். பெரும்பிடுகு முத்தரையர்கிட்ட போ, எல்லாரையும் பார். பண்டார வன்னியன்ட்ட போ. வெள்ளக்காரன் படை நடத்தி வரும்போது அவன்கிட்ட பீரங்கி இருக்கு, அதிநவீன ஆயுதம் இருக்கு, துப்பாக்கி இருக்கு, தூர இருந்து சுற்றுவான், தொலை தூரத்திலிருந்து குண்டை வீசி கொன்றுவான், தெரியும். நம்மகிட்ட என்ன இருந்தது? வாளும் வேலும் தான். அதை வைத்துக் கொண்டு சண்டைக்கு சென்றால் செத்து போவோம், தோற்று போவோம், அவன் கொன்று விடுவான். தொலை தூரத்திலிருந்து துப்பாக்கி வச்சு குறிபார்த்து சுடலாம், தூர இருந்த பீரங்கி குண்டுகளை வீசி அழிக்கலாம் படைகளை. சண்டைக்கு போனால் சாவோம் என்று தெரிந்தும் நமது முன்னோர்கள் போனார்கள் என்றால் மான தமிழ் மக்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால், உயிரை விட மானம் பெரிது என்பதாலே அப்படிப்பட்ட இனத்தின் கூட்டம் தான் இன்னைக்கு மானத்தை இழந்து இப்படி நிக்குது. தன்மானத்தை இழந்து அவமான சின்னமாக அலைகிறார்கள். உங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்ட திட்டங்களை வைத்திருக்க பாருங்க. நான் பாருங்க, அன்னைக்கு ஆரம்பிச்சே முடியல. நீரு, வயிறு, உயிர், பயன், அறிவு, வளர்ச்சி, ஒன்னொன்னா விளக்குறேன் பாருங்க. நீரின்றி அமையாது உலகு. அப்ப நீர் வள பெருக்கம், நீர் தான் முக்கியம், எல்லாவற்றுக்கும் ஆதாரம் நீர் தான். அப்ப என்ன பண்ற, நீரை பெருக்கிறேன். நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் எனக்கு எனக்கு கிடைக்குது. நான் நூத்தம்பது டிஎம்சிக்கு தான் கர்நாடகால கெஞ்சுறேன். வேண்டாம், நான் நீரை சேமிக்க பார்க்கிறேன். நீ தண்ணீரின் தேவையில் தன்னிறைவு அடையணும். கணக்கில்லா நீர்த்தேக்கங்களை உருவாக்குறோம், நீரை சேமிக்கிறோம். இப்ப நீர் வளம் பெருக்கிறதுக்கு பிறகு நீர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வயிறு இருக்கு. வயிறு வந்தா என்ன ஆகும்? பசி வந்தால் பத்தும் பறந்து விடுங்கிறார் அவ்வை. மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, காமம், இப்படி மனிதனுக்கு இருந்த உயர்ந்த பண்புகள் பத்தும் பறந்து போயிருங்கிறார். போயிட்டா நீ மனிதனாவே இருக்க மாட்ட, மிருக குணம் வந்துடும். அப்ப என்னவ, இது சமூக ஒழுங்கு இருக்காது. அப்ப என்ன செய்யறா? பசியை ஒழிக்கணும். இப்ப பசியை ஒழிக்கணும், என்ன செய்யணும்? உணவை விளைய வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? வேளாண்மை செய்யணும். நீ வேளாண்மை செய்ய வெக்கப்படுற, நீ விளைநிலங்களை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற. அதுக்கு காரணம் இருக்கு. நான் ஒன்னு ஒன்னா சொல்றேன் பாரு. இப்போ நீ என்ன பண்ற, உனக்கு ஒரு நோய் இருக்கு. கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும், அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும். அந்த கா காசும் அரை காசும் கவர்மெண்ட் கொடுத்தது நீதாங்கிற எண்ணம் உனக்கு வரல, உனக்கு அந்த புரிதல் இல்லை. இப்ப அண்ணன் என்ன செய்யறேன், கா காசு இல்லை அரை காசு இல்லை முழு காசு தரேன், இங்க வா, இங்க வா. நீ என்ன பண்ண, வேளாண்மை செய்வது அரசு பணி, கவர்மெண்ட் வேலை. டாஸ்மார்க்கில் ஊத்தி கொடுக்கறதே கவர்மெண்ட் வேலைனா வேளாண்மை செய்வது அரசு பணி. ஐயாயிரம் பத்தாயிரம் ஏக்கரை லீஸ்க்கு எடுக்கிறோம். இருபத்தி ஒரு லட்சம் விளைநிலங்க ஏக்கர் விளைநிலங்களை நான் உருவாக்க போறேன் என்று அம்மையார் ஜெயலலிதா சட்டசபையில் பேசுறார். இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க இடம் இருக்கு. அவர் உருவாக்கல, இறந்துட்டார். நம்மளால உருவாக்க முடியும். அவ்வளவு அரசு புறம்போக்கு இடம் இருக்கு. நமக்கு இருபத்தோரு லட்சமெல்லாம் வேணாம், பதினஞ்சு லட்சம் ஏக்கர் இருந்தாலே உலகத்துக்கே சோறு போடலாம், ஏற்றுமதி செய்யலாம். நமக்கு போக நல்லா விளங்கிக்கணும். பத்தலை நிலம், பத்தலை, ஒத்திக்கு எடுக்கிறேன் குத்தகைக்கு. அம்மா அப்பாட்ட போய் பேசுறேன், அம்மா எனக்கு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு உங்க நிலத்தை லீசு கொடுத்துருங்க, கால் நூற்றாண்டுக்கு. இன்னைக்கு நிலத்தின் மதிப்பு என்ன, இந்தாங்க எடுத்துக்கிறீங்க. நீங்க விரும்பினால் இந்த பண்ணையில உங்க குடும்பத்துல குடும்பத்துல எத்தனை பேர் வேணாலும் இந்த அரசு பணியில வேலை செய்யலாம், அதுக்கு தனி சம்பளம். ஆனால் இந்த நிலத்துக்கான உரிய தொகை இது. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் செத்துருவோம், இன்னொரு தலைமுறை ஆள வரும், இதே பண்ணையை தொடரும். அன்னைக்கு நிலத்தின் மதிப்பு என்னன்னு அந்த பெற்றோர்கிட்ட கேட்கும், அன்னைக்கு இருக்க வாரிசுகிட்ட. இதை எடுத்திருக்க அரசு, நிலத்தை உங்களுக்கு வேணா நீங்க எடுத்துக்கலாம், இல்ல இதே இதை தொடரணும்னா இன்னைக்கு நிலத்தின் மதிப்பு அன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தோம், இன்னைக்கு ஒன்றரை லட்சம் வருது, ரெண்டு லட்சம் வருது, இந்தாங்க ரெண்டு லட்சம், இப்ப லீஸுக்கு எங்களுக்கு ஒத்தி கொடுக்குறீங்களா? ஆமா கொடுக்குறோம். அவனுக்கு எதுக்கு நிலம்? அவன் இங்க வேலை பார்க்கறான், விளைய வைக்கிறோம், எல்லாருக்கும் உணவளிக்கிறோம், எல்லாருக்குமா அரிசி இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து இல்ல. நீ தான் நானும் பொன்னி விளைய வைக்கிறேன், நீனும் பொன்னி விளைய வைக்கிற. மளிகை கடையில போய் கர்நாடக பொன்னி கிடைக்குமான்னு கேட்கிற. அவன் மயிர் நாடா காவிரியில தண்ணி தெரியுமா? அவன் கர்நாடக பொன்னிக்கு தமிழ்நாட்டில் மதிப்பு இருக்குன்னா அந்த பொன்னியை விளைய வைக்கத்தானே தண்ணியை வச்சுக்கிறேன்னு நினைப்பான். உனக்கு எப்படி தண்ணி கொடுப்பான்? ஏன் உன் பொன்னி சாப்பிட்டா வயிறு நிறையாத? அதே பொன்னி தான் உன் ஊர்ல கர்நாடகா பாக்குலே, நீ நம்ம ஊர் பாக்குல மைசூர் பாக்கு பாக்கு இருக்கு எங்கெங்க மைசூர்னு கேட்டா பதில் இல்லை. உனக்கு ஒரு நோய், தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை. அப்படித்தான் உன் தாய்மொழியை விட ஆங்கிலம் உயர்ந்தது, உன் தாய்மொழியை விட அடுத்த மொழி உயர்ந்தது. இப்படி அழிந்து போனாய். அப்படிதான் நீ சிதஞ்சு அழிஞ்ச. அப்ப வேளாண்மை செய்யறது அரசு பணி, ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி, பட்டுப்பூச்சி வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல், மீன் பிடித்தல் எல்லாம் கவர்மெண்ட். பனை ஏறுதல், எல்லாம் தென்னை ஏறுதல், அங்கிருந்து கருப்பட்டி காய்ச்சறது, வெல்லம் காய்ச்சறது, இதெல்லாம் கொண்டு வந்துட்டீன்னு வச்சுக்க, வாழ்விடத்திலேயே அரசு பணி. நான் தான் கல்வியை மருத்துவத்தை தரமா கொடுத்துட்டா ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா கொடுத்தாலே உனக்கு செலவில்லையே. வீட்டுல எல்லாருக்கும் வேலை, அப்பாவுக்கு வேலை, பிள்ளைக்கு வேலை, படிச்சவனுக்கு வேலை, படிக்காதவனுக்கு வேலை.
தக்காளியை பறிச்சு கூடையில போடுறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? எத்தனை டன் தக்காளி பறிச்சிருக்கிறேன்னு எண்ணி அடுக்கிறதுக்கு தான்டா எஜுகேஷன். ஒரே இண்டஸ்ட்ரிக்குள்ள படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலையை கொடுக்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி, அதன் ஆட்சியால தான் கொடுக்க முடியும். கரும்பை வெட்டி ஆலைக்கு ஏத்திட்டு வர்றதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? ஆலையில் கரும்பை காய்ச்சிருக்கிறதுக்குடா கல்வி. எத்தனை லட்சம் டன் வெள்ளத்தை காய்ச்சி அடுக்கியிருக்கோம், அதுக்கு தாண்டா கல்வி. அப்ப படித்தவன் படிக்காதவனுக்கு வாழ்விடத்திலே வேலை. விக்கிரவாண்டினா விக்கிரவாண்டியில என்ன விளையும்? கரும்பா போடுறா இண்டஸ்ட்ரிய, என்ன விளையும்? தக்காளியா போடுறா இண்டஸ்ட்ரிய. தக்காளி இருந்து ஜாம், ஊறுகாய், தக்காளி உணவு தேவைக்கு பெட்டி பெட்டி அடுக்கி ஏத்துறா. தமிழ்நாடு ஏற்றுமதி, தமிழ்நாடு அரசு முத்திரை குத்தி தூக்குடா. யாருக்குடா தக்காளி வேணும்? ஏற்றுமதி செய்யடா. எந்த நாட்டுக்குடா வேணும்? என் பண்ணையை பார்ப்பான், ஆல்பம் எடுத்து வச்சிருப்பேன் பாரு, ஆல்பம் எடுத்து வச்சிருப்பேன். ஒரு சொட்டு ரசாயன உரம் இல்லாம இயற்கை உரத்துல நான் விளைய வைக்கிறேன். காணொலி ஆல்பம், அச்சு ஆல்பம் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு என் பிள்ளைய உலக நாடுகள் பூரா போவான், லாபி பண்ணுவான். தமிழ்நாடு அரசு இங்கிருந்து என்னோட எம்பிக்கு அமைச்சருக்கு வேலை என்ன? இதுதான் வேலை. போய் அங்க போய் உட்கார்ந்து லாபி, எங்களுடைய பண்ணையை ப்ளீஸ் விசிட், வாங்க ஒரு தடவை பாருங்க, எங்க பண்ணையை பாருங்க, கூட்டு பண்ணை. நீ சுற்றுலாவுக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை. ரெண்டாயிரம் ஏக்கர்ல நான் வச்சிருக்க பண்ணைக்கு குடும்பத்தோட வந்துட்டீங்கன்னா போதும். தங்குறதுக்கு சின்ன சின்ன விடுவி வச்சிருப்பேன். சுற்றுலாத்தலம் உட்காந்துக்கிட்டு எனக்கு வல்லாரக்கீரை சமைச்சு கொடு ஐயா, எனக்கு அப்படியே மீன் அங்கேயே பிடிச்சு அப்படியே ஐயா நாட்டுக்கோழி அங்கேயே பண்ணையில, ஐயா கறி அங்கேயே, என்ன வேணும் பன்னி கறி வரைக்கும் தருவேன், நீ என்ன வேணுமோ சாப்பிடலாம். அதுக்கு பேர் என்ன? ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை. நான் சொல்றது உனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். கனவு கண்டு நிறைவேற்ற முடியாமல் செத்து போனான் என் அப்பன், அவன் மகன் நான் நிறைவேற்றிட்டு தான் போவேன். என்னடா நீ ஏதோ செஞ்சிட்டு இருக்க? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு இவனுக்கு திட்டமே தெரியாது. சிந்தனை இருந்தா தானே செய்வான். எதுக்கு சாராய இளவு? எதுக்கு? கள்ளுக்கடையில் எனக்கு வருமானம் தேவையில்லை. மாற்று வேளாண் குடிமக்கள் வாழ்வார்கள், பனை தென்னை வாழும், உழைக்கும் மக்கள் உடல் அலுப்பு தீர அது ஒரு உணவு. கள்ளு குடிச்சு செத்தவனும் இல்லை, சொத்தம்பட்டை வித்தவனும் இல்லை. வரலாறு. ஒரு மர கல்லு குடித்தால் ஆகச்சிறந்த மருத்துவம்ங்கிறான். அத கவனி. வேளாண்மை அரசு பணியாக மாற்றி விளைநிலங்களை விட்டு என் மக்கள் வெளியேற விடாமல் செய்வேன். இந்த நூறு நாள் வேலை திட்டம் அது கடந்துட்டு போகுது. வேளாண்மையை நாசமாக்கிய திட்டம். அறிவார்ந்த தலைவன் எவனாவது யோசிப்பானா பாத்துக்க. நூறு நாள் வேலை திட்டத்தை நீ எப்படி பயன்படுத்துவாய் சீமான்? இந்தியா போன்ற நாடுகளில் அறிவாற்றல், மனித உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும். நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தொகை தொற்றுக்கு இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். இன்றைய இரவுக்கும் பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோட படுக்கச் செல்கிறார்கள். கொரோனா நேரத்திலே மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே எண்பது கோடி ஏழைகளுக்கு ஐந்து கிலோ அரிசி இரண்டு கிலோ பருப்பு கொடுத்திருக்கிறோம் என்கிறார்கள். எண்பது கோடி ஏழைகள் இந்த நாட்டிலே. நல்லா கவனிச்சுக்க நீ. சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு ஒதுக்குது ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையிலே இந்த அரசுகள் குழந்தைகள் நலத்திட்டத்திற்கு நிதி. ஆனால் தொலைக்காட்சி வலையொலியை திறக்க முடியலை. தொண்டு நிறுவனங்கள் இவள் வேறு குஷி, இவள் பூஞ்சை நோய் பெற்று ஊட்டச்சத்து இல்லாமல் சத்துணவு இல்லாமல் வாடி கிடக்கிறார். உங்கள் குழந்தைகள் போல் இவளும் ஊட்டமாக வளர ஒரு ஐநூறு ரூபாய் உங்கள் மாச சம்பளத்தில் அனுப்பி வையுங்கள் என்று கையேந்துகிறது தொண்டு நிறுவனங்கள். நாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு யோசி. எதிர்காலம் எங்கே? இந்த குழந்தைகள் தான். அவர்கள் பசியோடு படுக்க வைத்து விட்டு பாரத மாதாக்கு ஜெய போட்டு என்ன கிழிக்க போகிறாய்? யார் இதை சரி செய்வா? யார் செய்வா? எத்தனை முறை கேட்கிறேன். நூறு கோடி மக்களுக்கு செல்போன், டிவி, ஃப்ரிட்ஜு, கார் எல்லாம் கொடுக்க நீ வச்சிருக்க, திட்டம் வச்சிருக்க. நீரும் சோறும் கொடுக்க திட்டம் இருக்கா என்றால் ஒரு ஒருத்தன் சொல்லு இருந்துருச்சு. யார்ட்டாவது ஒருத்தட்டு இருக்கா நீரும் சோறும் கொடுக்க திட்டம்? யாராவது ஒருத்தன் சொல்லு. அப்புறம் வேளாண்மை, வேளாண்மையை நாமே செய்து பசி என்ற சொல்லை ஒழிக்கிறோம். வயிறு சரியாயிடுச்சு. அடுத்து என்ன செய்வாய் சீமான்? உயிர். அப்ப மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. கல்வி என்ன? ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுது. என் நாட்டின் எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படணும் நான் நினைக்கிறேன். கல்வி தரமா கல்வியை கொடுக்கணும். முதல்ல நீரு, அதுக்கப்புறம் வயிறு, உயிர். உயிர் எப்படி? நம்ம எல்லாம் சொன்ன மாதிரி ஆகச்சிறந்த மருத்துவத்தை தரமா என் மக்களுக்கு கொடுத்துடணும், இலவசமா கொடுத்துடணும். அவன் தான் வரி கட்டுறானே, medical tax, education tax, water tax, road tax, வீட்டு வரி, எல்லாவற்றுக்கும் வரி கொடுத்து விட்ட பிறகு அதை தனியார் முதலாளியிட்ட காசு கொடுத்து தான் தரமான மருத்துவத்தை பெற முடியும், தரமான தண்ணீரை குடிக்க முடியும் என்ற நிலை இருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை கற்றறிந்த சான்றோர்கள், அறிவில் சிறந்த என் பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப உயிரை காக்கும் மருத்துவம் ஆக சிறப்பாக முடிஞ்சிருச்சு. உயிர், நீரு, வயிறு, உயிர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அறிவு, அறிவை வளர்க்கும் கல்வி. கல்வி எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமான கல்வி கொடுத்துறோம், அறிவு. அதுக்கப்புறம் பயன். பயன் என்ன? வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு எப்படி? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு.
நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை என்ன? ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்ப பருத்தி, இந்த நிலத்துல பருத்தி வரும், போடுறா பருத்திய, போடுறா நூல் இண்டஸ்ட்ரிய போடுறா. அங்க என்ன வருது? வாழை, போடுறா வாழைய, போடுறா. வாழையிலிருந்து என்ன? வாழையிலிருந்து வாழை மட்டையிலிருந்து சாப்பிடுற தட்டு, வாழையிலிருந்து நார் எடுத்து வேட்டி, வாழையிலிருந்து வேலை எடுத்து வேலை வே நாள் எடுத்து நார் எடுத்து சேலை. சிரிக்கிறல்ல, விருதுநகர்ல வா, ஒரு வீட்டுல ஒரு ஐயா வச்சு செய்யறாரு, அப்படி சேலை செய்யறாரு, அப்படி வேட்டி செய்யறாரு. அவர் வீட்டுல செய்யறார், நான் வந்த பிறகு நாட்டுல செய்யறேன், அவ்வளவுதானே. வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாம் அங்கே தொழிற்சாலை, அங்கே தொழிற்சாலை. என்ன இருக்குதோ அந்தந்த வளங்களை வைத்து தொழிற்சாலை. ஆனா இது ஒண்ணு வராதுன்னு எள்ளு நல்லா விளையும், போறா ரெண்டாயிரம் ஏக்கர்ல எள்ளு, எள்ளுல இருந்து நல்ல எண்ணெய், எண்ணெய் எடுப்பது, எள்ளு புண்ணாக்கு, எள்ளு மிட்டாய் தயாரிக்க வேண்டியதானே. என்ன உனக்கு எள்ளு புண்ணாக்கு எடுத்துட்டு போறேன், நான் தான் மாட்டு பண்ண வச்சிருக்கேன், அவனுக்கு தீவனம். கடலை வளர்றேன், கடலை புண்ணாக்கு எடுக்கிறேன், மாட்டுக்கு தீவனம். நானே விவசாயம் செய்யறேன், என் மாட்டுக்கு தீவனம். அவன் போடுற கழிவை தூக்கி கொண்டு கொட்டுறேன் குப்பை கிடங்குல, அதுல இருந்து மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் எடுக்கிறேன், என் மக்களுக்கு நானே சிலிண்டர்ல கொடுக்குறேன். இந்த மயிராண்டி போல மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், என் பூமி தாயின் ஈரக்கொலை, அவளுடைய இதயம் சிறுநீரகத்தை புடுங்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை, தூக்கிட்டு ஓடுறா, அவ்வளவுதானே. தீர்ந்து விடுகிற வளத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுகிறார்கள். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட குடியேறிவிட முடியும். ஆனால் நெய்வேலியில் நீ நிலக்கரியை சுரண்டி எடுத்து விட்ட நிலத்திலே என் மக்களை மறுபடி குடியேற்ற முடியுமா என்று நீ யோசிச்சுப்பார், முடியாது. இப்ப என்ன செய்வ? நிலக்கரி பழுப்பு நிறுத்து, ஸ்டாப். சூழியலுக்கு தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி. பேராபத்தை உருவாக்குற மின்சாரம் அணு உலை, பேராபத்தை உருவாக்குறது அனல். அது வெளியிடுகிற உலர் சாம்பலை எங்கு கொண்டு கொட்டுவாய்? எண்ணூருக்கு வா, அனல் மின்சாரத்தின் நிலையத்தை பார். அது கொட்டுகிற கழிவை எல்லாம் உலர் சாம்பலை கொட்டி என் நிலத்தை எப்படி நாசமாக்கி வைத்திருக்கார்கள். ஒரே ஒரு முறை எண்ணூரில் வந்து பார். மின்சாரத்துக்கு என்ன பண்ணுவாய் சீமான்? கடல் அலையில் தயாரிப்போம். காற்றாலை மின்சாரம் தனியா இருக்கு. தீர்ந்து விடுகிற வளம் அல்ல காற்று, தீர்ந்து விடுகிற வளம் அல்ல சூரிய ஒளி. சூரிய ஒளியில் மின்பூங்கா. இயற்கைக்கு எந்த கேடும் அல்லாத தீர்ந்து விடாத வளத்திலே தயாரிக்கிற இந்த காற்றாலை சூரிய ஒளியை தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த இந்த அரசு கேடுகட்ட அரசுகள். பேராபத்தை விளைவிக்கிற அணு உலை, அனல், நெய்வேலியை அரசு வைத்திருக்கிறது. ஏனால் எதிர்த்து போராடினால் அடக்கி ஒடுக்கி துப்பாக்கி சூட்டை நடத்தி உள்ளதல்ல.